இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி ஐயாவின் பத்தொன்பதாம் ஆண்டு மகா சமாதி தினத்தை முன்னிட்டு உலக அமைதி கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் அடுத்த நிகழ்வாக இஸ்லாமிய சமயமும் உலக அமைதியும். இஸ்லாமிய சமயம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழமையாக தோன்றிய சமயம். முகமது நபி அவர்களால் மக்கா என்ற இடத்தில் தோன்றியது. இஸ்லாம் என்பது அரபு மொழியில் சமாதானம் மற்றும் முழுமையாக கீழ்ப்படிதல் என்ற அர்த்தமாகும். ஒரே இறைவனான அல்லாவை அடிபணிந்து சமாதானமாக வாழ்வதே இஸ்லாம். இஸ்லாமின் அடிப்படைகள் ஐந்து. கலிமா ஒன்று, ஒருவனே அல்லாஹ் ஒருவனே என்று நம்புவது, முகமது நபி அவர்கள் இறைவனின் தூதராக ஏற்பது. இரண்டாவது தொழுகை, தினமும் ஐவேளை தொழுது நன்றி செலுத்துவது. மூன்றாவது ஜக்காத், ஏழைகளுக்கு சொத்தில் ஒரு பகுதியை வழங்குவது. நான்காவது ரமலான் நோன்பு, முப்பது நாட்கள் நோன்பு நோற்பது. ஐந்தாவது ஹஜ் பயணம், வசதி உள்ளவர்கள் ஒரு முறையாவது மக்காவிற்கு செல்வது. இஸ்லாம் இஸ்லாம் புதிதாக தோன்றிய மார்க்கம் அல்ல. அல்லாஹ் தொடங்கிய முதல் மனிதர் ஆதம் முதலாக நூற்றுக்கணக்கான தூதர்கள் வழியாக இஸ்லாம் இறைவனால் அனுப்பப்பட்டது. இறுதி தூதராக முகமது நபி சல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டார். அவர் மூலமாக குரான் என்ற புனித நூல் கிடைத்துள்ளது. இஸ்லாம் அனைவருக்கும் சமாதானமும் கருணையும் அடிப்படையாக கொண்டது. அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கோ நாட்டிற்காகவோ மட்டுமல்ல, அனைத்துலக மக்களுக்கும் வழிகாட்டியாக அமை அமைந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் பற்றி சிந்தனை உரை கொடுக்க வந்துள்ள மௌலவி அப்துல் ஹக்கீம் மஹ்லரி அவர்கள் திருப்பூரை சார்ந்தவர். இஸ்லாம் ஸ்டடீஸ் ஏழு ஆண்டுகள் படித்து ஆலிம் பட்டம் பெற்றவர். பள்ளிவாசலில் இமாமாகவும் மற்றும் பெண்கள் அரபு கல்லூரியில் முதல்வராகவும் பணிபுரிகிறார். இவர் எஸ் எஸ் எஃப் அமைப்பில் பல்வேறு பல்வேறு சமுதாய சேவைகளில் ஈடுபட்டுள்ளார். எஸ் எஸ் எஃப் அமைப்பில் முதலில் கேரளாவில் தோன்றியது. ஐம்பது வருடங்களாக வெற்றிகரமாக இயங்கி வருகிறது. எஸ் எஸ் எஃப் அமைப்பில் மாணவர்கள் கல்விக்கு இலவசமாக உதவுவது, பத்தாம் பன்னிரெண்டாம் மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சி வகுப்புகள் நடத்துவது, இலவசமாக இரத்த இரத்த தானம் சேவை செய்வது, இலவசமாக மருத்துவ சேவை செய்வது, மழை வெள்ளம் மற்றும் பேரிடர் கால நிர் நிவாரண பணிகள், இப்படி என பல பணிகளை இலவசமாக சமுதாயத்துக்கு செய்து வருகிறார்கள்.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த மௌலவி அப்துல் ஹக்கீம் மஹ்ளரி ஐயா அவர்களை இஸ்லாமும் உலக அமைதியும் என்ற தலைப்பில் இருபது நிமிடங்களில் சிந்தனை உரை வழங்க வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அன்போடு வரவேற்கிறோம். அம்மா, அவங்களுக்கு அன்மியூட் கொடுத்துறீங்களாம்மா?
ஆமா, கோஹோஸ்ட் கொடுத்துருக்கேம்மா.
ஐயா, நீங்க அன்மியூட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருங்க ஐயா.
ஆ.
கேட்டுங்களா?
ஆ
ஆ, கண்டினியூ பண்ணுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஸ்டார்ட் பண்ணலாங்க ஐயா.
கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த சகோதரர்,
கொஞ்சம் கிளியரா கிளியரா இல்லைங்களே, ஏதோ கொஞ்சம் சவுண்ட்.
சப்தம் சப்தம் கேக்குதுங்களா?
ஆ கேக்குதுங்க ஐயா, கேக்குது கேக்குது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாமும் சமாதானமும் என்ற தலைப்பில் ஒரு இருபது நிமிடங்கள் பேசுவதற்கு வாய்ப்பளித்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் முதலாவதாக நன்றிகளை தெரிவிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நல்ல ஒரு உள்ளம் கொண்டவர்களாக, நன்மைகளை நாடுபவர்களாக, நற்கருத்துக்களை பேசுபவர்களாக ஆக்கி தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாகுக. இஸ்லாம் என்ற மார்க்கம் அமைதியை மாத்திரம் விரும்பக்கூடிய மார்க்கம். இஸ்லாம் என்ற வார்த்தை அது ஒரு அரேபிய சொல். இஸ்லாம் என்றால் சமாதானம் என்பது பொருள். இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லும் பொழுது அல் இஸ்லாமு ஹுவல் இஸ்திஸ்லாம் என்று சொல்வார்கள். அதாவது இஸ்லாம் என்றால் அது சமாதானத்தை நாடக்கூடியது, சமாதானத்தை தேடக்கூடியது என்று பொருள்படும். புனிதம் நிறைந்த இஸ்லாமிய வேதமான திருக்குர்ஆன் எல்லா தரப்பட்ட சமுதாய மக்களை சமமாக பார்க்கிறது. எல்லா மனிதர்களையும் ஒருபோல் நேசிக்கிறது. எல்லா மனிதர்களுடனும் உண்மையாக, பாசத்துடன், நேர்மையாக நடந்து கொள்ள வலியுறுத்துகிறது. ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒரு தாய் தந்தையின் கீழ் பிறந்தவர்கள். ஒரே ஒரு ஜோடி மனிதர் படைப்பில் இருந்து இப்படி பல்வேறு பல கோடி மக்களாக பிரிந்தவர்கள் என்று இஸ்லாம் உணர்த்துகிறது.
ஆதம் நபி அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பிறந்தவர்கள்தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நீங்களும் நானும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஆதி மனிதர் ஆதம் அவர் ஒரு அரேபியர் அல்ல, மாறாக தமிழ் தேசத்தில் பிறந்தவர் என்று இஸ்லாமிய அறிஞர்கள், அரபி பெருமக்கள் கூறுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக பல்வேறு வேதங்களும் தூதுவர்களும் வந்திருக்கின்றனர். அவர்களில் இறுதியானவரும் இறுதி வேதமும் ஆனதுதான் புனிதம் நிறைந்த திருக்குர்ஆன் என்கின்ற வேதம். இந்த இறுதி தூதுவர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்றவர்கள் ஒரு அருள் பிளம்பி அருள் பிளம்பாக எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடியவர்களாக, உண்மையை இந்த உலகத்தில் எடுத்துச் செல்பவர்களாக, ஏழைகள், பணக்காரர்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் என்று எல்லா நபர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் வாழ்ந்தவர்கள். அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு குடிபெயர்ந்தார்கள். அங்கேயே மரணப்பட்டு அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மதீனாவிற்கு சென்ற நேரத்தில் அவர்கள் போதித்த முதலாவது போதனை அப்ஷு சலாம், அத்தொழைமுத்தாம், சல்லு சுலூல் அர்ஹாம், அஅபுது ரப்பக்க வன்னா சுனியாம். மக்களிடையே அன்பை பரப்புங்கள், நல்ல முகமன்களை பரப்புங்கள், நல்ல வார்த்தைகளை மக்களோடு எடுத்துச் சொல்லுங்கள். முஸ்லிம்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்கின்ற வார்த்தையை தங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்வதை நாம் பல இடங்களிலும் பார்த்திருக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் இறைவனின் கருணை உங்கள் மீது உண்டாவதாக. அதற்கு மறுபடியும் சொல்லுவார், வா அலைக்கும் அஸ்ஸலாம், உங்கள் மீதும் இறை கருணை உண்டாவதாக. இவ்வாறு முஸ்லிம்கள் தங்களுக்கு மத்தியில் அரபியில் இந்த முகமன்களை, வாழ்த்துக்களை சொல்லி சொல்லிக் கொள்வார்கள். தமிழிலும் கூட இவ்வாறு சொல்லலாம் என்று ஷாஃபிஈ என்கின்ற பிரிவினுடைய கிதாபுகள், அதாவது அவர்களுடைய மார்க்க சட்ட புத்தகங்களான ஃபத்துஹுல் முயீன் என்கின்ற புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த காணொளியில் பல்வேறு நபர்கள் பேசும் பொழுதும் வாழ்க வளமுடன் என்ற ஒரு அழகான வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இவ்வாறு அவரவர்களுடைய மொழிகளிலும் அந்த வாழ்த்து சொற்களை பயன்படுத்தலாம் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் அவர்களுக்கு அவர்களுடைய காலகட்டத்தில் பல்வேறு துன்பங்கள், கஷ்டங்கள் இழைக்கப்பட்டது. ஒரு வயதான பெண் நபிகள் நாயகம் அவர்கள் நடந்து செல்லும் பாதையில் எல்லாம் அவர்களுடைய தலைக்கு மேல் குப்பையை வளமையாக கொட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு நாள் அவ்வாறு குப்பை கொட்டாத நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் அந்த பெண்மணி என்னானார்கள் என்று சென்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த வயதான மூதாட்டிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கிறது. அதை விசாரித்த நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களை சென்று உடல் நலம் விசாரித்த பிறகு அந்த பெண்மணியினுடைய மனது மாறிவிட்டது. இஸ்லாம் எல்லோரோடும் அதைத்தான் சொல்கிறது. இங்கே இஸ்லாமிய இஸ்லாத்தில் நீங்கள் பெரியவர், நான் பெரியவன் என்று எந்தவித பாகுபாடும் கிடையாது. அதற்கு ஒரு மாபெரும் சான்றாகத்தான் இஸ்லாமியர்களின் பள்ளிவாசல்கள் அமைந்திருக்கிறது. முன்னே யார் வருகிறார்களோ அவர்கள் முதலாவது வரிசையில் அமர்வார்கள். அவர்கள் பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தன் உடலையும் சுத்தப்படுத்தி கொண்டு ஒருவர் பள்ளிவாசலுக்குள் வருகிறார் என்றால் அவருக்குத்தான் முன்னுரிமை வழங்கு வழங்கப்படும். மாறாக ஒரு நாட்டினுடைய அதிபராக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டினுடைய ராஜாவாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிவாசலில் தாமதமாக வருகிறார் என்றால் அந்த ராஜாவிற்கு எந்த மூலையில் இடம் கிடக்கிறதோ அந்த இடம் அவர் அமர வேண்டும், அவர் இருக்க வேண்டும். இவ்வாறு எல்லோரையும் சமமாக பார்க்கொள்கிறது இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் சமாதானத்தை மட்டும்தான் போதிக்கிறது. வன்முறையை, தீவிரவாதத்தை ஒரு காலமும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. புனிதம் நிறைந்த திருக்குர்ஆன் கூறுகிறது,
வாழ்க வளமுடன் ஐயா. நெட் இல்லைன்னு நினைக்கிறேன், தெளிவா விளங்கலங்கய்யா, விட்டு விட்டு வருது.
கேக்குதுங்களா?
கேக்குதுங்க, கேக்குது.
குர்ஆன் கூறுகிறது, வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ.
இப்போ கேக்குதுங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ஒரு மனிதர் அநியாயமாக வேறு ஒரு நபரை துன்புறுத்தினால், ஒரு மனிதர் அநியாயமான முறையில் மற்றொரு மனிதரை கொலை செய்தால், ஃபக அன்னமா கத்தலன்னாச ஜமீஆ, அவர் எல்லா நபர்களையும் ஒட்டுமொத்த உலக சமுதாயத்தை கொலை செய்தவரை போன்று. அதே நேரத்தில் ஒரு மனிதர் இன்னொரு நபரை உயிர் வாழ வைப்பார் என்றால், அவருடைய உயிர் வாழ்வு வாழ்வுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பார் என்றால், ஃபக அன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ, அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் உலக சமுதாயத்தை வாழ வைத்தவரை போல என்று குர்ஆன் கூறுகிறது. இவ்வாறு இஸ்லாம் எல்லாரோடும் சமாதானத்தை போதிக்கிறது. வன்முறையையும் தீவிரவாதத்தையும் இஸ்லாம் கடுமையாக எதிர்க்கிறது. அதே போன்று மனிதர்களிடம் மாத்திரமல்லாமல் விலங்குகளிடமும் இஸ்லாம் நன்மையை செய்வதற்கும் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கும் போதிக்கிறது. எந்த ஒரு உயிரினத்தையும் தீயை கொண்டு ஒரு காலமும் அவர்கள் அதை பொசுக்கிவிடக் கூடாது, அது மாபெரும் தவறு என்று இஸ்லாம் சொல்கிறது. அதே போன்று பயன்படுத்தக்கூடிய வாகனங்களாக இருக்கக்கூடிய குதிரைகள், ஒட்டகங்கள், கழுதைகள் இவைகளை போன்றவைகளை அவைகளுக்கு அதிகமாக சுமைகளை கொடுத்து விடக்கூடாது. அவைகளுக்கு வேண்டிய உணவை வழங்க வேண்டும். நாளை இறைவன் நம்மிடம் இவைகளை குறித்தும் கேள்வி கேட்பான் என்று இஸ்லாம் இந்த உயிரினங்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ள நமக்கு கற்றுத்தருகிறது. ஒவ்வொரு மனிதர்களும் அவருடைய எண்ணங்களை சரியாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய எண்ணங்கள் சரியானால் அவருடைய காரியங்கள் நலவாக அமையும் என்று இஸ்லாம் போதிக்கிறது. நபிகள் நாயகம் அவர்களுடைய சொற்களிலேயே மிக உயர்ந்த சொல்லாக முதலாவது தரத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளில் இன்னமல் அமாலு பின் நியாத், எண்ணங்கள் தான் நம்முடைய செயல்களுக்கான அடிப்படை என்கின்ற இந்த வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை போன்று இஸ்லாம் எந்த ஒரு நேரத்திலும் நிர்பந்த உண்டாக்குவதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மார்க்கத்தில் நிர்பந்தப்படுத்துதல் என்பது தவறான காரியம். அது எந்த விதய விஷயமாக இருந்தாலும் சரி என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் என்று ஒன்று இல்லை. ஒரு மனிதருடைய மகன், அதாவது அபூபக்கர் என்கின்ற ஒரு மாபெரும் இறைவனின் திருப்பொருத்தம் அவர் மீது உண்டாகட்டும், அவர்களுடைய மகனார் அவர்கள்தான் நபிகள் நாயம் நாயகம் அவர்களுக்கு பிறகு இஸ்லாத்தினுடைய பிரதிநிதியாக விளங்கியவர்கள், ஒட்டுமொத்த உலக முஸ்லிம் சமுதாயத்திற்கும் தலைவராக விளங்கியவர்கள். ஆனால் அவர்களுடைய மகனார் அப்துர் ரஹ்மான் என்கின்றவர் இஸ்லாத்தை புறக்கணித்து ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அவரை அபூபக்கர் அவர் மீது திருப்பு திருப்பொருத்தம் உண்டாகட்டும், அவர் ஒரு காலமும் அந்த மனிதரை குறை சொல்லவில்லை, எதிர்க்கவில்லை, நிர்பந்தம் படுத்தவில்லை. அதை போன்று தூதுவர்களில் மிக உயர்ந்தவர்களாக கணிக்கப்படக்கூடிய இப்ராஹிம் என்கின்ற அல்லாஹ் இறைவனின் திருப்பொருத்தம் அவர் மீது உண்டாகட்டும், அவர்களினுடைய வளர்ப்பு தந்தையாரான சிறிய தந்தை இந்த இஸ்லாம் சமாதான மார்க்கத்தை விட்டும் புறந்தள்ளி இருந்தார். ஆனால் அவருக்கும் எந்த நிர்பந்தத்தையும் அவருடைய வளர்ப்பு மகன் ஆன இப்ராஹிம் அவர்கள் எதையும் செய்யவில்லை. புறக்கணித்து இருந்தார். அவரும் எந்த ஒரு நிர்பந்தத்திற்கும் ஆள மாறாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா நபர்களோடும் சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்து கொஞ்சி குழாவி பேசுவதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. தபஸ்ஸுமுக்க அலா வஜ்ஹி அஹீக சதக்கத்துன், எப்படி நாம் இயலாதவர்களுக்கு நம்முடைய கைகளில் இருந்து பணத்தை வழங்கி அவர்களை நாம் மகிழ்விக்கிறோமோ, சந்தோஷப்படுத்துகிறோமோ, அதை போன்றுதான் முகம் சிரி ஒரு மனிதனை பார்த்து அவருடைய முகத்தின் முன்பு நாம் புன்முறுவல் பூப்பது என்பது நாயகம் அவர்களினுடைய வழிமுறையாக இருக்கிறது. அதை போன்று தன்னுடைய சகோதரர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, தன்னுடைய குடும்பத்தோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, தன்னுடைய மனைவி மக்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, உலக சமுதாயத்தோடு ஒன்றிணைந்து வாழ்வது, எல்லோரோடும் அன்பை பெருக்குவது, இவைகள்தான் நபிகள் நாயகம் அவர்கள் போதித்த போதனையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த பிறகு சொன்ன வார்த்தைகளில் முதலாவது வார்த்தை அப்ஷுஸ், எல்லோரோடும் நல் வாழ்த்துக்களை பகிருங்கள். இரண்டாவதாக சொன்னார்கள் அத்துழைமுத்தாம், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், அன்னதானம் கொடுங்கள். மூன்றாவதாக சொன்னார்கள் வசிலுல் அர்ஹாம், உங்களுடைய உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள். இவைகளெல்லாம் இன்று உலகத்தின் மாபெரும் உயர்ந்த தத்துவங்களாக இருக்கிறது. இன்று உறவினர்களோடு சேர்ந்து வாழ்தல் என்பதும், ஏழைகளுக்கு உணவளித்தல் என்பதும், நல்வாழ்த்துக்களை நற்கருத்துக்களை நம்மவர்களோடு பகிர்தல் என்பதும் ஒரு உயர்ந்த உன்னதமான கோட்பாடுகள். அதை போன்று இறைவனை நினைத்து வாழுதல். மக்கள் எல்லாரும் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வன்னாசுனியா நேரத்தில் நீங்கள் இறைவனை நினைத்து வாழுங்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் தங்களுடைய மக்களுக்கு போதித்தார்கள். அவருடைய பேரன் என்ற பேரனாராக இருக்கக்கூடிய ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவருடைய தந்தையார் அலி ரதியல்லாஹு அவர்கள் முதலில் வைத்த பெயர் ஹர்பு என்பது. ஹர்பு என்றால் போர் என்று அர்த்தம். இரண்டாவது மகனான ஹுசைனுக்கு வைத்தார்கள், வைத்த பெயர் ஹர்பு என்பது. ஹர்பு என்றால் போர் என்று அர்த்தம். மூணாவதான முஹஸ் ரதியல்லாஹு அவர்களுக்கு அவருடைய தந்தையார் வைத்த பெயர் ஹர்பு என்பதுதான். ஹர்பு என்றால் போர் என்று அர்த்தம். இப்படி மூன்று குழந்தைகளுக்கும் போர் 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 என்று அர்த்தம் வை பெயர் வைத்து அர்த்தத்தில் பெயர் வைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் அதை ஒரு காலமும் விரும்பவில்லை. மாறாக முதலாவது பேரனாருக்கு ஹசன் அழகானவர் என்று பெயர் வைத்தார்கள். இரண்டாவது பேரனாருக்கு ஹுசைன், அதுவும் அழகு என்ற அர்த்தத்தில் உடையது. மூன்றாவது நபருக்கு முஹ்சின் என்று பெயர் வைத்தார்கள். இப்படி பெயர் வைத்து விட்டு சொன்னார், இறைவன் போரை விரும்புவதில்லை, இது போன்ற பெயர்களையும் விரும்புவதில்லை. இஸ்லாமிய மார்க்கத்தில் நடைபெற்ற போர்கள் எல்லாம் அவர்கள் தற்காப்பு யுத்தங்களை தவிர மாறாக நாட்டை பிடிக்க வேண்டும், இடத்தை பிடிக்க வேண்டும் என்கின்ற எந்த ஒரு நோக்கமும் நபிகள் நாயகம் அவர்களுக்கு இல்லை. அவர்களுடைய அவர்களை பின்பற்றக்கூடிய மக்களுக்கும் இல்லை. அவ்வாறு இருப்பது, பிற மனிதர்களை கொலை செய்வது, அவர்களை துன்புறுத்துவது, இவைகளெல்லாம் ஒட்டுமொத்த உலகத்தையும் கொலை செய்வதை போன்று என்று குர்ஆன் கண்டனம் தெரிவிக்கிறது. நபிகள் நாயகம் அவருடைய உள்ளம் எல்லோருக்கும் பிடித்த உள்ளமாக இருந்தது. அவருடைய தோழர்கள் எல்லோரும் நினைப்பார்களாம், என்னோடுதான் எங்களுடைய நபிகள் நாயகம் அவர்கள் மிகவும் விருப்பமாக இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு தோழரும் நினைப்பார்களாம். அவருடைய நெருங்கிய தோழர்களில் இருந்து கடைநிலை தோழர்கள் வரை அனைவரும் நினைப்பது என்னோடுதான் எங்கள் நபிகள் நாயகம் மிகவும் விருப்பத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்று நினைப்பார்கள். காரணம், அவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள் தங்களுடைய நண்பர்களோடு நல்ல பழக்க வழக்கத்துடன் நல்ல நட்புறவை அதிகமாக வைத்திருந்தார்கள். எல்லோரோடும் பாசத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். குர்ஆன் நமக்கு சொல்வது எல்லோரோடும் பாசத்தை வெளிப்படுத்துவதைத்தான். நபிகள் நாயகம் அவர்கள் இரஹமு மன்ஃபில் அர்தி யர்ஹமுக்கும் மன்ஃபிஸ் ஸமாஇ, நீங்கள் இந்த பூமி பந்தில் வாழக்கூடிய எல்லோரோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்கள் மீது கருணை காட்டுங்கள், இந்த வானத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இறைவன் உங்கள் மீது கருணை காட்டுவான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் எல்லோருக்கும் பொதுவான வேத பொது பொதுவான இந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். குர்ஆனில் பல இடங்களிலும் யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே என்று அழைக்கிறது. இப்படி குர்ஆன் என்பதும் இஸ்லாம் என்பதும் ஒரு குறிப்பிட்ட மொழியினருக்கோ ஒரு குறிப்பிட்ட வழியினருக்கோ உள்ளதல்ல. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரு முன்மாதிரியாக, வழிகாட்டியாக குர்ஆனும் நபிகள் நாயகம் அவர்களும் தீனுல் இஸ்லாமும் இருக்கிறது. இவர்களுடைய வார்த்தைகள் இன்றும் என்றும் நிலையாக எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. அறம் ஆரம் அறம் ஆரம்ப காலகட்டங்களில் அரபு தேசத்தில் விருந்தினர்கள் வந்தால் ஒட்டகத்தை அப்படியே வைத்துக்கொண்டு ஒரு சப்பையை மட்டும் அறுத்து எடுத்து வருவார்கள். இவைகளையெல்லாம் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு மாபெரும் குற்றச் செயல் என்றும் இவர்களின் மீது இறைவனின் சாபமே உண்டாகிவிடும் என்றும் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் விலங்கினங்களோடு மற்ற உயிரினங்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்வதை நபிகள் நாயகம் அவர்களும் குர்ஆனும் நமக்கு போதிக்கிறது. ஒரு பெண்மணி விபச்சாரியாக இருந்திருந்தார். ஆனால் அவர் ஒரு நாய்க்கு தன்னுடைய முந்தானையில் இருந்து, பசித்த நாய்க்கு தன்னுடைய முந்தானையில் இருந்து ஒரு கிணற்றில் இருந்து நீர் பிடித்து அந்த நாய்க்கு வழங்கினார். இந்த ஒரு காரணத்தினால் ஒரு விபச்சாரி, ஒரு தவறு செய்யக்கூடிய பெண்மணியை கூட இறைவன் மன்னித்து அவளை சொர்க்கத்தில் சேர்த்து விட்டான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறு நபிகள் நாயகம் அவர்கள் எல்லா உயிரினங்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்வதையும் எல்லா மக்களுக்கும் ஏவி இருக்கிறார்கள். அவர்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் எல்லா காலத்து மக்களுக்கும் தேவையானதாக இருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் ஒருமுறை அமர்ந்திருந்த பொழுது ஒரு யூத பெண்மணியினுடைய சடலம் அங்கே கொண்டு செல்லப்பட்டது. இறந்த பிணம் கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் அதை பார்த்தவுடன் நபிகள் நாயகம் அவர்கள் எழுந்து நின்றார்கள். அவருடைய தோழர்கள் கேட்டார்கள், இறந்த பிணத்திற்காக ஏன் எழுந்து நிற்கிறீர்கள்? அதற்கு நபிகள் நாயகம் சொன்னதில், அவர்களும் மனிதர்கள்தான், அவர்களையும் இறைவன் படைத்திருக்கிறான். எனவே எல்லோரோடும் நாம் மனிதர்களாக இருந்தாலும் ஜீவராசிகளாக இருந்தாலும் அது தாவர வர்க்கணங்களாக இருந்தாலும் அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதை இஸ்லாம், நபிகள் நாயகம், இந்த தீனுல் இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. எந்த ஒரு நேரத்திலும் வன்முறையையும் தீவிரவாதத்தையும் கொடூரத்தையும் வக்ர புத்திகளையும் இஸ்லாம் ஒரு காலமும் அனுமதிக்கவில்லை, அங்கீகரிக்கவில்லை. பார்வையில் ஒழுக்கமான பார்வையும், பேச்சில் ஒழுக்கமான பேச்சையும், சிந்தனையில் ஒழுக்கமான சிந்தனையும் எல்லா நேரங்களிலும் கொண்டு வர வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமினுடைய கடமையாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நாம் இன்றைய காலங்களில் பார்க்கிறோம், இன்று நமக்கு மத்தியில் ஒற்றுமைகள் இல்லாமல் குடும்பங்களுக்கு மத்தியில் வேற்றுமைகளும் பிரிவினைகளும் மலிந்து கிடைக்கிறது. ஆனால் இவைகளுக்கெல்லாம் அன்பை வெளிப்படுத்துதல், எல்லோரோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல், மற்ற மனிதர்களை சக மனிதர்களாக பாவித்தல், இங்கே எந்தவித வேறுபாடும் மாறுபாடும் ஜாதி மத வேதமும் இல்லாமல் எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் இறைவனின் படைப்பினங்கள் என்ற ஒரு சிந்தனையில், ஒரு நேர்கோட்டில் நீங்களும் நானும் பயணிக்க வேண்டும். நபிகள் நாயகம் அவர்களை பற்றி திருக்குர்ஆன் கூறும் பொழுது, ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்று சொல்கிறது. அதாவது மூச்சு விடக்கூடிய, மூச்சு விடாத இயங்கு நிலை பொருட்களுக்கும் இயங்காத நிலை பொருட்களுக்கும் அதைத்தான் ஆலம் என்று சொல்லுவார்கள். அரபியில் ஆலம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஐ மாசிவல்லா, இறைவன் அல்லாத அத்துணையும் ஆலம் என்பார்கள். இந்த அகில பிரபஞ்சத்திற்கும் அருட்கொடையாக வந்துதித்தவர்கள்தான் நபிகள் நாயகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று திருக்குர்ஆன் நமக்கு கூறுகிறது. எனவே நபிகள் நாயகம் அவர்கள் ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமோ, ஒரு காலத்திற்கு மட்டுமோ, ஒரு மதத்தினருக்கு மட்டுமோ உள்ளவர்கள் அல்ல. அதே போன்று திருக்குர்ஆன் ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமோ, ஏதோ ஒரு காலத்திற்கு மட்டுமோ, ஏதோ ஒரு மதத்தினருக்கு மட்டுமோ உரித்தானதல்ல. இது ஒட்டுமொத்த உலகிற்கும் ஒரு நல் உபதேசமாகவும் ஒட்டுமொத்த உலகிற்கும் வழிகாட்டியாகவும் இருக்கிறவர்கள் தான் குர்ஆனும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும். ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருக்கிறது என்றால் அந்த குடிகளுக்கு தேவையான அவர்களுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் அந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும், அங்கு இருக்கக்கூடிய ஆலயங்களை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாமிய இஸ்லாத்தினுடைய சட்டம் இருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்களினுடைய அவர்களினுடைய நற்குணத்தின் காரணத்தினால்தான் மதீனாவில் மதீனாவே வெற்றி கொள்ளப்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அதே போன்று குருவியை போன்ற சிறு சிறு பறவைகளை கல்லால் அடித்தல், கல்லை கொண்டு எரிதல், கவட்டையை கொண்டு அடித்தல், இவைகளை எல்லாம் இஸ்லாம் கண்டிக்கிறது, இவைகளை எதிர்க்கிறது. அதே போன்று ஒரு மனிதன் என்பவன் தன் உடலாலும் தன்னுடைய வீர வீரம் என்பது தன்னுடைய உடல் பராக்கிரமத்தால் கொண்டதா கொண்டதல்ல, மாறாக தன்னுடைய மனதை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறானோ அதுதான் ஒரு மனிதனுடைய வீரம் என்று நபிகள் நாயகம் அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நன்மையை போதிக்கிறார்கள். இவ்வாறு இஸ்லாம் என்கின்ற சமுதாயம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் உரித்தானது. நாம் இஸ்லாத்தை பற்றிய தெளிவான புரிதல்களை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று முஸ்லிம் சமுதாயத்தின் முஸ்லிம் சமுதாய மக்களாகிய எங்களிடம் சில தவறுகள் ஏற்படலாம். இவைகளினால் இஸ்லாம் ஒரு காலமும் தவறாக போகாது. குர்ஆன் கூறுகிறது, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வாத்மம்து அலைக்கும் நிஅமத்தி. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு குர்ஆன் கூறுகிறது, இந்த புனிதம் நிறைந்த இஸ்லாமிய மார்க்கம் பரிபூர்ணப்படுத்தப்பட்டு விட்டது என்று. எனவே எல்லா காலங்களிலும் வந்த தூதுவர்கள் போதித்தது அன்பைத்தான். நபிகள் நாயகம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக போதித்ததும் எல்லா நபர்களோடும் கடந்து அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டியது அன்பைத்தான் என்று இஸ்லாத்தை ஒரு மாபெரும் சமாதானமிக்க மார்க்கமாக வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் பள்ளிவாசல்களில் இன்று இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்று சேர்ந்து நிற்பதும், அவர்களுக்கு அவர்கள் வந்து இங்கே மந்திரித்து செல்வதும், பள்ளிவாசல்களிலும் தர்காக்களிலும் இந்து சகோதரர்கள் எல்லாம் மாற்று மத நண்பர்கள் எல்லாம் வருவது, அவர்களை முஸ்லிம்கள் அரவணைப்பது, பேரிடர் காலங்களில் அவர்களை தங்களுடைய பள்ளிவாசல்களுக்குள் அனுமதித்து அவர்களை அப்பள்ளிவாசலில் வைத்து பராமரிப்பது, இது போன்ற காரியங்களை இஸ்லாம் வரவேற்கிறது. எனவே இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை குறித்த சரியான புரிதல்களும் தெளிவுகளும் நமக்கு வேண்டும். குர்ஆனை குறித்தும் நபிகள் நாயகம் அவர்களின் வார்த்தைகளை குறித்தும் நாம் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கும் எனக்கும் வழங்கி அருள்பாலிப்பானாக.
எல்லாம் வல்ல இறைவன் அவனிடம் அவர்கள் எல்லாம் வல்ல இறைவனினுடைய நற்கருமங்கள், அவர் இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய நற்பாக்கியங்கள் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தினர் அனைவர்களுக்கும் கிடைக்கட்டுமாகுக என்று பிரார்த்தித்தவனாக இந்த வாய்ப்பை வழங்கிய நல்லுள்ளங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் மென்மேலும் நடந்து அன்புகள் பெருக வேண்டும் என்று வாழ்த்தி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி. எல்லோருக்கும் இறைவனுடைய கருணை உண்டாகட்டுமாகுக.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. இஸ்லாமிய சமயமும் உலக அமைதியும் என்ற தலைப்பில் இஸ்லாம் அமைதியை மட்டுமே விரும்புகிறது என்றும், இஸ்லாம் என்றால் சமாதானத்தை தேடுவது என்றும், எல்லா மனிதர்களும் ஒரு தாய் வழியாக தந்தை வழியாக வந்தவர்கள் என்றும், மக்களிடையே அன்பை மட்டுமே பரப்ப வேண்டும் என்றும், இஸ்லாம் எல்லோரையும் சமமாக பார்க்கிறது என்றும், ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லை என்றும், வன்முறையையும் தீவிரவாதத்தையும் கடுமையாக எதிர்க்கிறது என்றும், இஸ்லாம் எல்லா உயிரினங்களிடமும் அன்பாக இருக்க வேண்டும் என்கிறது என்பதையும், இஸ்லாம் செயல்கள் யாவும் எண்ணத்தை போன்றதே என்று கூறுகிறது என்றும், எண்ணத்தின் மேன்மையை நம் எண்ணத்தை எவ்வாறு மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது என்றும், உறவுகளோடு எவ்வாறு இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதையும், ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதையும், நற்கருத்துக்களை பேச வேண்டும் என்பதையும் மிக அழகாக தெளிவாக கொடுத்த உரை கொடுத்த ஐயா அவர்களை மனமாற வாழ்த்துகிறோம். இவ்வளவு சிறப்பாக உரை வழங்கிய மௌலவி அப்துல் ஹக்கீம் மஹ்ளரி அவர்களையும், அவர்கள் எஸ் எஸ் எஃப் அமைப்பை சேர்ந்த அன்பு குடும்பத்தினர் அனைவரையும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கிறோம். அடுத்த நிகழ்வை தொடர இறைமலர் அம்மாவை அன்போ.